காய்கறி எதுவுமே போடாமல் இன்றைக்கி நாம் மோர் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதுக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, கொஞ்சம் போல் பச்சரிசி இதை எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கணும். மோர் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, மூணு பெரிய பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம் இதோடு சேர்த்து நம்ம ஊற வச்ச துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. இப்போ நம்ம மோர் குழம்பு தாளிச்சுப்போம். அதுக்கு நம்ம தேங்காய்
ஊற்றிப்போம். கொஞ்சம் உடச்ச உளுந்து, கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வரமிளகாய் சேர்த்துப்போம். கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பொடி.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் எடுத்து ஆட் பண்ணிப்போம்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி.
உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொங்குற ஸ்டேஜில் கெட்டி தயிர் எடுத்து ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேன், சேர்த்துப்போம்.
கொதிக்கக்கூடாது. இந்த அளவு பொங்கும் போது உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து ஒரு ஒரு அஞ்சு செகண்டு விட்டு எடுத்துருவோம். மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி போட்டு இறக்கிடுவோம்.